இப்போ வந்து இலவச ஒய்ஃபை வசதி செஞ்சு தரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இலவச ஒய்ஃபை வசதி ஏன் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பிக்கும் போது பண்ணல? ரஜினி அவர்கள் அவரோட பிறந்த நாளான இன்று தன்னுடைய கட்சி அறிவிப்பு விட வேண்டியதானே? அவர்களை போன்ற மிகப்பெரிய நிறுவனத்தவர் களம் இறங்குவார்கள். ஆனால் ரஜினி வந்தால் யாருக்கு நஷ்டம்? அதிமுகவுக்கா திமுகவுக்கா?
திறமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் முகம் தேவையில்லை.
வணக்கம் தம்மக்களே, நான் உங்கள் அன்பு தம்பி மணியரசன். புலிகளின் வாமலை புலிகளின் தேசமாய். இன்றைக்கி என்னுடைய இருசக்கர வாகனத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். என்றைக்குமே நம்மளோட மறை என்பது நம்மளுக்கு முக்கியம். இன்றும் அதே போல் எப்பொருள் யாராவை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்மளோட மறையை சொல்லிட்டா நம்மளுக்கு அதுக்கான விளக்கத்தை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அது அப்படியேப்பட்ட வாழ்வியல் நெறிமுறைகளை உள்ளடக்கிய ஒரு விடயம். நான் அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் எப்பயுமே சிலரை குறிப்பிட்டு சொல்வேன். seeman சொன்னாலும் சரி, நான் சொன்னாலும் சரி, எவர் சொன்னாலும் சரி, நீங்கள் அதில் என்ன உண்மை பொருளுக்குன்னு ஆராய ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஆராயாமல் விட்டதில் ஒரு முக்கிய விடயம்தான் வேளாண் மசோதா. வேளாண் மசோதா என்ன சொல்லுதுங்கிறத வந்து என்னென்னா, seeman அவர்களும் சரி, அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளும் சரி, சின்ன படிக்காத பாமர விவசாயியும் சரி, அங்கே கத்திட்டு கிடக்குறான். அவனுக்கு பின்னாடி எதுவும் பெரிய கேங் இருக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. தனியார்கிட்ட போனால் தன்னோட நிலம் கையகப்படுத்தப்படும், தான் அழிவன், தான் அழியறத கூட பொருட்படுத்தாது. தன்னுடைய நிலம் கையகப்படுத்தப்பட்டால், தனியாருக்கு தரவேற்கப்பட்டால் உலக மக்கள் உணவின்றி தவிப்பார்களே. அவன் சொல்கின்ற விலைக்கு தான் நாம் விற்க வேண்டும். நாமும் பயனடைய முடியாது, மக்களும் பயனடைய முடியாது, எவருமே பயனடையாது. ஒரே ஒரு குழுமம் மட்டும் பயனடையும். அதானி அம்பானி இவர்களின் குழுமங்கள் மட்டுமே பயனடையும் என்றால் எதற்காக இந்த அரசு? அதானிக்கும் அம்பானிக்குமே விற்றுவிடலாமே அப்படிங்கிற எண்ணத்துல தான் அங்கே போராடிட்டு இருக்காங்க. இது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக அதானியும் அம்பானியும் பயனடைகிறாங்க, ஓகே. இங்கே இருக்க அரசியல்வாதிக்கு சும்மா தானே இருக்காங்க, இவங்களையும் குரல் கொடுக்கல, இவங்களுக்கும் கமிஷன் வரும்ல. எதிர்கட்சிகள் குரல் கொடுக்கும், எதற்காக? பின்னாடி அவங்க ஆட்சியில் உட்காந்துட்டு இதே திட்டங்களை அமெண்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் ஆளாத கட்சிகள் குரல் கொடுக்கும், எதற்காக? மக்களுக்கு நல்லது செய்ய. காரணம், அவர்கள் நல்லது செய்தால் பிற்காலத்தில் அவர்கள் ஆட்சிக்கு கட்டாயமாக மக்கள் அமர வைப்பார்கள் என்ற நம்பிக்கை. வேற ஒன்றும் இல்லை. ஓகே, எல்லாருமே கெட்டவங்களா? கெட்டவமே கிடையாது, எல்லாமே நல்லவங்களும் இருக்காங்க இதில். ஓகேங்களா? உங்களுக்கான திட்டங்கள் என்னன்னு யோசிக்காம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
வாசன் ஐயா வந்து என்னன்னா, இந்த திட்டம் ஒரு நல்ல திட்டம், இந்த திட்டத்தில் வந்து என்னன்னா நல்ல பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் கேட்குறேன் ஐயா, நான் ஒரு நிலத்தை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், அந்த நிலத்தில் இருக்கின்ற பருத்தி மலர்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே போல இந்த பருத்திக்கு அரசு விளைவித்த அதிக அந்த குறைந்தபட்ச விலை என்னதுங்களா? 5000 சொச்சம். 5000 சொச்சம் போட்டால் அந்த பருத்தி வியாபாரிங்க என்ன பண்ணுவாங்க, மண்டியில் வெறும் 5000 ரூபாய்க்கு போடுவாங்க. 5500, 5100, 5200, 5300 இப்படி தான் போடுவாங்க. விவசாயிக்கு என்ன லாபம்? போட்ட எல்லாமே நாசம், பேரிடர் காலத்தில் நாசமாயிருச்சு. விவசாயிக்கு என்ன லாபம்? இப்போ நீங்கள் கொடுத்துருக்க இந்த திட்டமும் அதே போல தான். இப்போ விவசாயி எதுவும் பேரிடர் காலத்தில் இது பருத்திகளோ அல்லது இவர்கள் உருவாக்கின்ற அந்த காய்களோ மலர்களோ எதுவும் சிறிதளவு வீணாக போனாலும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அங்கே இதாகாது, சேல்ஸ் ஆகாது, வாங்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்? விவசாயிகள் என்ன ஆவாங்க? உங்களுக்கு அந்த நிலத்தை காட்டணும்ல, இந்த காட்டுற பாருங்க. இப்போ ஐயா அங்கே பார்த்துக்கோங்க, இதுதான் அந்த நிலம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடங்களும் செங்காரை எடுத்து விடுது. செங்காரை எடுத்தது இதுக்கு மேலே அது எந்த விதமான ஒரு காய் கனியோ அல்லது மலரோ மொட்டோ வராது. பேரிடர் காலத்தில் இந்த இப்போ பேய்ந்த அந்த மழையின் காரணமாக இதாயிடுச்சு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாதி காடுகள் அழிந்து விட்டது. அவனுக்கு என்ன லாபம் கிடைக்கும்? அதில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50 ரூபா 60 ரூபா எடுப்பான். அதில் அவன் போட்ட காசு 50-60 ரூபா தான். அவன் போட்ட காசு எடுக்கிறதுக்கு எதுக்கு இது பணப்பயிர்னு சொல்கிறோம்? நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, போட்ட காசை எடுக்கிறதுக்கு இது எதுக்கு பணப்பயிர்? அங்கே பாருங்க, இன்னை நாள் வரைக்கும் இந்த ஏழை விவசாயிங்க உங்கள்கிட்ட ஏதாவது கேட்டிருக்காங்களா? நீங்கள் கொடுக்கறத வாங்கிக்கிறாங்க, உங்களுக்கே ஓட்டு போடுறாங்க, உங்களுக்கு தான் எல்லாமே பண்ணுறாங்க. நீங்கள் கொடுக்கறது நல்லதுக்கா கெட்டதுக்கா எதுக்குன்னே தெரியாம அடிமைப்பட்டு கிடக்குறானுங்க. அப்படி இருக்கிற மக்களாலும் அவனுக்கு அதாவது என்னன்னா, அவனுக்கு எதிராக இருக்கலனாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு அவனோட வாழ்வாதாரத்தை மேம்படுறதுக்கான திட்டத்தை கொண்டு வரணும்ல. அம்பானிக்கு அதானிக்கு மட்டுமே செய்வோம் அப்படின்னு நாங்களாம் என்ன மயிரா புழுங்கவா இருக்கோம்? மன்னிக்கணும், நாங்களாம் எதுக்கு இருக்கோம் இங்க? மக்களா நாங்க எதுக்கு இருக்கோம்? அவனோட பேரப்புள்ள, அவனோட அந்த மகன் மக்கள் அவங்க மட்டும் நல்லா இருக்கணும். நாங்களாம் எதுக்கு இந்த இந்திய திருநாட்டில் இருக்கணும்?
அப்ப இங்க கேள்வி எனக்குள்ள எழும்புது. இளைஞர்களே தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்க. இப்ப வந்து இலவச ஒய்ஃபை வசதி செஞ்சு தரேன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இலவச ஒய்ஃபை வசதி ஏன் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பிக்கும் போது பண்ணல? கரெக்டா இந்த வேளாண் விவசாயிகள் அங்க சீக்கிய மக்கள் அங்க போராடிட்டு இருக்கும் போது இங்க இலவச ஒய்ஃபை தரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரஜினி அவர்கள் அவரோட பிறந்த நாளான இன்று தன்னுடைய கட்சி அறிவிப்பு விட வேண்டியதானே? கரெக்டா தமிழக மக்கள் அங்க போயிட்டு தமிழக விவசாயிகள் அங்க போய் போராட்டம் பண்றாங்க, இவர் குரல் கொடுக்குறார், இங்க நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு. அப்போ எது முக்கியம் அப்படிங்கிறத உணராதவன் உங்களுக்கு தலைவனா இருக்கவன் எப்படி இது உங்களோட வாழ்வாதாரத்தை மாத்துவான்? அப்ப நீங்க யோசிக்கிற திறமை உங்களுக்கு இருக்கா இல்லையா? இப்போ ஆன்லைன் வகுப்புகள் நடந்துட்டு இருந்தது தானே ஆரம்ப கட்டத்தில். அந்த கரெக்டா இப்போ ஆகஸ்ட் மாசத்துல இருந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் 5 நடத்த ஆரம்பிக்குது, நடத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆகஸ்ட் 5ல இருந்து இன்னைய வரைக்கும் இப்போ ஆன்லைன் வகுப்புகள் அந்த அளவுக்கு நடக்கல. இப்போ வந்து நான் இணைய வசதி இலவசமா தரேன் அப்படின்னு சொல்ல காரணம் என்ன? விவசாயிகள் அங்க ஆப் அடிக்கிறாங்க, இங்க நடக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அவங்க அடிக்கிற ஆப்புக்கு நம்ம இங்க சப்போர்ட் பண்ணுமே தவிர்த்து அவங்களுக்கு வெட்டியா வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்கக்கூடாது. ஒரு நாள் எல்லா கடையடைப்பும் நடக்குது, ஒரே ஒரு நாள் எல்லா இடங்களையும் கடையடைப்பு நடக்குது. எவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்போ எவனோ ஒரு விவசாயி நான் விவசாயம் பண்ணலடா தூக்கி போட்டு போறேன்னு சொல்லி எல்லாருமே தூக்கி போட்டு போயிட்டான்னு வச்சுங்களேன், சோத்துக்கு எங்க சிங்கடிப்பீங்களா? அப்ப அதானி அம்பானி களை இறங்குவானுங்க. அவர்களை போன்ற மிகப்பெரிய நிறுவனத்தவர் களம் இறங்குவார்கள். எதற்காக? உங்களை நல்லது செய்வா? கிடையவே கிடையாது. உங்கள்ட்ட இருந்து பணத்தை புடுங்கிட்டு அவங்களோட ப்ராடக்ட் இங்க இறக்குவாங்க. ஏழாம் அறிவு படம் பார்த்துருக்கீங்களா? ஏழாம் அறிவு படம் அதே தான் இங்க நடக்க போகுது இப்ப. அவங்க அதுல வந்து என்னன்னா நோயை பரப்புனாங்க, இங்க வந்து பசியை உண்டாக்குறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். ஏழாம் அறிவு படத்துல நோயை பரப்பி அவன்கிட்ட நம்மளை கொண்டு போக பார்த்தான். அந்த படத்துல அந்த சீன் அப்படிதான் இருக்கும். அதே மாதிரி இப்போ இங்க இந்த உள்நாட்டு மக்களை அடிமையாக்கி பசிக்கு அடிமையாக்கி அவங்கள இது பண்ண போறாங்க. இதுதான் நடக்க போகுது. நீ தெளிவா இருந்தீன்னா நடக்காது. என்ன பண்ண அப்படின்னா, ஜல்லிக்கட்டு போராட்டம் என்பது மெரினா ஃபுல்லா நடந்தது. இப்போ இந்த போராட்டம் என்பது இந்த வரலாறு காணாத போராட்டமா இருக்கணும். விவசாயிங்க ஒருத்த மேல கை வச்சா என்ன நடக்குங்கிறத நம்ம எல்லாருமே செஞ்சு காட்டணும்.
ஒரு அரசியல் புரிந்துணர்வு கொண்டு நீங்க செய்யல அப்படின்னா வாழ்வில் அடிமைப்பட்டு கிடக்க போவது நான் மட்டுமல்ல, நீங்களும் தான். அனைவருமே பசிக்கு அடிமையாகி இறக்க நேரிடும். அதாவது இப்ப வந்து 7 விவசாயிங்க இறந்துருக்காங்க. அதை பத்தி பொது ஊடகங்கள் எதுவுமே கட்டல. ஆனா ரஜினி வந்தால் யாருக்கு நஷ்டம்? அதிமுகவுக்கா திமுகவுக்கா? இது ஒரு விவாதமாடா? அதான் இப்ப பேசணும். 7, 8 நாள், 10 நாள், 15 நாள், எத்தனை நாள் போனாலும் சரி, அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு வச்சு ஒரு விவாதமா நடத்த வேண்டியதானே? ஏன் நடத்தல? ஏன்னா அது அவங்களுக்கு பிசினஸ் ஆகாது. ஒரு விவசாயி செத்தானா அவங்களுக்கு பிசினஸ் கிடையாது, டிஆர்பி ஏறாது. ரஜினி அரசியலுக்கு வந்தாருன்னா அதை பத்தி பேசினா டிஆர்பி ஏறும், எகிரும். அதுதான் அவங்களுக்கு முக்கியம். விவசாயிகளான விவசாயிகளின் உணவை தின்கின்ற உங்களுக்கு என்ன முக்கியம்? உணவு முக்கியம். அந்த உணவை தருகின்ற விவசாயிக்காக நீங்க குரல் கொடுக்கணும்னா நீ என்ன மனிதன்? சரிப்பா, நீ என்னப்பா குரல் கொடுத்த அப்படின்னு கேட்கலாம். ஒற்றை கை ஓசை, ஒற்றை கையை இப்படி ஆட்டினா சத்தம் வராது, ரெட்டை கையை அடிச்சா சத்தம் வருதா வரலையா? அதுதான் முக்கியம். அதுதான் மனிதனுக்கு அழகு. இந்த இரண்டு கைகளும் ஒன்றிணையும் பொழுது எந்த அளவுக்கு சத்தம் வருகிறதோ அதே போல் நான் ஒற்றை மனிதனாக குரல் கொடுக்காது, அனைவருமே ஒன்றாக இணைந்து குரல் கொடுத்தால் சாத்தியம் ஆகுமா ஆகாதா? மத்திய மாநில அரசுகள் இதை தலையிடாது அப்படின்னு சொல்லி அந்த சரத்துல இருக்கு. அந்த சரத்து எதுக்காக? இப்போ பேரிடர் காலத்துல ஏதோ ஒண்ணுல மக்களுக்கு எதுவும் ஆச்சு, இந்த பயிர்களுக்கு எதுவும் ஆச்சுன்னா இதை வந்து வாங்கல அப்படின்னா மாநில அரசோ மத்திய அரசோ இதெல்லாம் தலையிடாது. அப்ப என்ன மயிரா புடுங்குவா இந்த மத்திய அரசும் மாநில அரசும்? மக்களவையில போய் இங்க 39 40 பேர்த்த தேர்ந்தெடுத்து அங்க போய் விட்டீங்கல்ல, எவனாவது ஒருத்தன் குரல் கொடுத்தானா? மன்னிக்கணும், மரியாதையெல்லாம் பேசணும், மன்னிச்சிருங்க. கோபம், ஆத்திரம் கண்ட்ரோல் பண்ண முடியல. எதிராக குரல் கொடுத்தா அவங்களுக்கு இப்ப கமிஷன் வராதுல்ல. இங்க இவங்க ரெண்டு பேரும் இந்த ஆக பெரும் இரு தலைவர்கள் இருவரும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க தெரியுங்களா? நான் வந்து இவர் வந்து ஊழல்வாதி, இவர் வந்து அறிக்கைவாதி, பட்டமளிப்பு நடத்திட்டு இருக்காங்க. அதை வானிதி சீனிவாசன் வந்து என்னமோ அவங்க என்னமோ உத்தம புத்திர கட்சியில இருக்க மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, இரு பெரும் கட்சிகளும் ஊழல் கட்சிகள் என்று இவர்களே ஒத்துக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, இந்த அம்மா அப்படியே உத்தம புத்திரர்களின் கட்சியில இருக்காங்க.
முதல்ல நீங்கள் எந்த கட்சியில் இருக்கீங்க புரிந்துணர்வு கொண்டு பேசுங்கம்மா. மக்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, என்றைக்குமே திரும்ப திரும்ப சொல்கிறது தான் எனக்கு பழக்கம். இது உங்களுக்கானது. இதை யோசித்து வாக்கு சீட்டு முறையில் ஓட்டு போடுங்க. இவிஎம் மிஷின் முறையில் ஓட்டு போட்டிங்கன்னா ஊழல் பண்ணியே ஜெயிப்பாங்க. நீ நாம் தமிழ் கட்சிக்கே ஓட்டு போகிறேன்னு சொல்லி நாம் தமிழ் ஓட்டு போட்டினாலும் அது பிஜேபிக்கு தான் விழுகும். பார்த்து இருந்துக்கோ, உன் நன்மைக்கு நாங்கள் குரல் கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம். உறக்க சொல்லடா தமிழா, நீ தமிழன் என்று. புகழினி தேசம் என்றும் உங்களோடு. வாருங்கள், பயணிப்போம் விவசாயியாய்.
1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து நிற்கும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி.
தமிழினம் போவதோ வீணர் கூட்டம் இன்னும் நம்.
அதான் புலி.